Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் பாவைகளிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்கள் சப்போர்ட்டுக்கு. நிறைய பேர் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் முன்னாடி போட்ட பதிவுகளை பார்த்துருக்கீங்க. அதே மாதிரி இதே ஒரு ஆதரவை நீங்கள் எப்போ கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ். இந்த பதிவு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு பதிவு பார்த்துட்டு இருந்தேன். அதில் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்ச நளினிமா அவங்கள பற்றி ஒரு விஷயம் போட்டு அந்த பதிவு போட்டிருந்தாங்க. நளினி அம்மாவுக்கு நடந்த அதிசயங்கள் அப்படின்ற மாதிரி அந்த தலைப்பு இருந்துச்சு. அப்புறம் நான் போய் பார்த்தேன், என்னடா அம்மாவுக்கு அதிசயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நான் பார்த்தேன். பார்த்தப்போ ஆக்சுவலாக அந்த பதிவுக்கும் நளினிமாக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லை. ஒரு யாகம் ஒன்று நடந்துட்டுருக்கு. அந்த யாகம் நடக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள வர சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. நளினிமாவை இன்வைட் பண்ணியிருப்பாங்க போல. அதனால நளினிமா அங்கே வர்றாங்க. எதுவும் அவங்கள எதிர்கொண்டு மாலை மரியாதையெல்லாம் செஞ்சு கூப்பிட்டுட்டு வந்து அவங்கள ஒரு சேரில் உட்கார வச்சுருக்காங்க. அவங்க அந்த யாகத்தை பார்த்துட்டு நல்லா கடவுளை கும்பிட்டு அது யாகம் முடிஞ்சதும் அவங்க கிளம்பி போயிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான். நளினிமாக்கும் அந்த பதிவுக்கும் ஒரு சம்மந்தமுமே இல்லை. அவங்க வந்தாங்க, சாமி கும்பிட்டாங்க, கிளம்பி போயிட்டாங்க, அவ்வளோதான் பண்ணாங்க. ஆனால் அவங்களோட பேரை அவங்க அந்த இதில் யூஸ் பண்ணி அவங்க ஃபோட்டோ போட்டு அவங்களுக்கு நளினி அம்மாவுக்கு நடந்த அதிசயங்கள்னு போட்டதுனால தான் நம்ம அதை போய் பார்க்குறோம். இப்போ நானே வந்து நளினிமா பேர் அங்கே இருந்ததுனால தான் நான் அதை வந்து பார்த்தேனே தவிர, நளினிமா பேர் இல்லாமல் சும்மா அதிசயங்கள்னு ஏதாவது போட்டிருந்தாங்கன்னா நான் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டேன். அந்த சேனலில் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, யாக குண்டத்தில் இருந்து இந்த தீ வந்து எரிஞ்சிட்ருக்கு, தீ வளர்த்திட்டு இருக்காங்க, அது நல்லா அழகாக சூப்பராக எரியுது. அப்போது அந்த நெருப்பை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. அந்த தீ வளர்ந்து எரியுது இல்லைங்களா, அதை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, எந்த கோயிலில் என்ன யாகங்கள் எல்லாம் நடக்கும்போது போனீங்க அப்படின்னா ஜுவாலை எரிஞ்சிட்ருக்கும் இல்லைங்களா, அந்த ஜுவாலையை ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா அது வந்து ஒவ்வொரு மாதிரியான உருவங்கள் அதில் தெரியும். ஒவ்வொன்றும் தெரியும், என்ன வேணால் தெரியும். நம்ம என்ன மாதிரி பார்க்குறோமோ அந்த மாதிரி தெரியும். அப்படி ஒரு 4-5 ஃபோட்டோ எடுத்துட்டு இதில் பார்த்தீங்கன்னா விநாயகர் தெரிகிறாரு, இதில் பார்த்தா முருகர் மாதிரி தெரியுது, இதில் பார்த்தா சிவலிங்கம் தெரியுது, அதில் பார்த்தா பறவை தெரியுது, அதில் பார்த்தா யானை தெரியுது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஒரு அப்படி அப்படி நினச்சிட்டு பார்த்தீங்கன்னா அப்படி தான் தெரியும். நீங்கள் மேகமெல்லாம் பார்த்துருப்பீங்கள்ல, மான் தெரியுது, சிவன் குடும்பத்தோடு இருக்க மாதிரியே தெரியும். 4 பேரும் தெரிவாங்க, சிவன், பார்வதி, விநாயகர், முருகர், 4 பேருமே தெரிவாங்க. அந்த மாதிரி ஒரு குடும்ப, சிவனோட குடும்பமே கூட ஒவ்வொருத்தருக்கு தெரியும். அந்த மாதிரி தெரியும் போது அதை ஃபோட்டோ எடுத்து இதில் போட்டு பாருங்க, மேகம் இந்த மாதிரி காட்டுச்சு எனக்கு ஒரு அற்புதம், வானத்தில் கடவுள் தெரிஞ்சாரு அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அந்த அந்த வடிவங்கள் தெரியும். அது மாதிரியே அந்த ஜுவாலையில் நம்ம ஒரு 4-5 ஃபோட்டோ எடுக்கும்போது ஒரு ஃபோட்டோ விநாயகர் மாதிரியே தான் கண்ணுக்கு தெரியும். அந்த மாதிரி தெரிஞ்ச ஒரு படத்தை போட்டு விநாயகர் அந்த ஜுவாலையில் கடவுளே வந்தார், யாகம் நடக்கும்போது கடவுளே வந்தார் அப்படின்னு சொல்லி அந்த ஃபோட்டோவை போட்டு அது அதிசயமாக நளினிமாக்கு நடந்த அதிசயம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஜுவாலை எரியும் போது விநாயகர் மாதிரி ஒரு தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படிதான் தெரியும். அது விநாயகர் மாதிரி தெரியுது பாருங்க, இங்கே கையே இங்கே தும்பிக்கை அப்படின்னு போட்டால் அது விநாயகர் மாதிரி தான் தெரியும். அது வந்து நளினிமா பாட்டுக்கு வந்தாங்க, உட்காந்துட்டு அவங்க எந்திரிச்சு போயிட்டாங்க. அவங்க ஒன்றுமே பண்ணல, அவங்க பேசக்கூட இல்லை. ஆனால் அந்த அம்மாவோட பேரை வச்சு நளினிமாக்கு நடந்த அதிசயம்னு போட்டு அந்த வீடியோவை அவங்க போக வைக்கிறாங்க. இல்லைன்னா அது போகுமான்னு தெரியாது. ஆனால் அம்மா பேர் போடும்போது அது போகுது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதுக்காக நளினிமா பேரை யூஸ் பண்ணுறாங்க. அப்போது இந்த விஷயத்தை நான் பார்த்துட்டு நான் வந்து இந்த அந்த அது என்ன மாதிரியெல்லாம் அது கொண்டு போகுது அப்படின்னு சொல்லணும் அப்படிங்கிறதுக்காகவே தான் நான் இந்த பதிவு போட்டேன். உங்களுக்கு வந்து இப்போ நல்லா தெரியும், KPY Bala அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த விஜய் டிவியில் பாலா வந்து ரொம்ப ஸ்பெஷல். அந்த தம்பி நிறையா விஜய் டிவி ஷோஸ்லாம் வந்து நல்லா ஃபேமஸான பாலா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து பாலா தம்பி வந்து நிறைய இதெல்லாம் கொடுத்தாரு, தான தர்மங்கள்லாம் செய்கிறாரு, ஏதோ மலைவாழ் மக்களுக்கு ஆம்புலன்ஸ் எல்லாம் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லி அவரை பற்றி நிறைய விஷயங்கள், ஏழைகளுக்கு உதவுறாரு அப்படின்னுலாம் வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இப்போ என்ன வருது அப்படின்னா, அவர் வந்து ஏதோ தப்பு பண்ணிட்டாரு. ஒரு ஆம்புலன்ஸ்னா ஒரு 15 வருஷ காலம் தான் ஆம்புலன்ஸாக அதை வச்சுட்டு இருக்க முடியும். ஆனால் இவர் பழைய 31 வருஷம் பழசான ஒரு ஆம்புலன்ஸ் வாங்கி அதை வந்து மலைவாழ் மக்களுக்கு கொடுக்குறேன்னு சொல்லி அது ஏதோ நம்பர் பிளேட் கூட தப்பு, அது அவர் பண்ணவே இல்லை, ஆனால் பண்ண மாதிரி காட்டுறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய அவர் ஒரு 10 ஆம்புலன்ஸ்க்கு மேலே கொடுத்துருப்பார் போல், அதெல்லாம் வந்து ஃபேக்கு, அதெல்லாம் தப்பு அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அதே போல் அவர் வந்து ஒரு ஆப்புக்கு ஆடுல நடித்தார். அந்த ஆப் வந்து இப்போ இல்லவே இல்லை, அது வந்து தப்பான ஆப்புன்னு தெரிஞ்சே பாலா பணம் வருதுங்கிறக்காக அதில் போய் நடித்து கொடுத்துருக்காரு, இதெல்லாம் ஸ்கேமு, அந்த ஸ்கேமில் பாலா சிக்கிட்டாரு அப்படின்னெல்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, எதுக்காக பாலாக்கு அந்த மாதிரி, அதாவது பாலா நல்லவர் தான், அவர் வந்து சம்பாதிக்கிற பணத்தை ஏழைகளுக்கு செலவு பண்ணணும்னு நினச்சிருக்காரு. ஆனால் சிலர் வந்து அதை தப்பாக யூஸ் பண்ணிட்டாங்க. பாலாவை வந்து அந்த ஃபோட்டோக்கெல்லாம் போஸ் கொடுக்க வச்சு ஒரு ஆம்புலன்ஸ் கொடுக்கும்போது அவர் வீடியோலாம் எடுத்து அந்த வீடியோவையெல்லாம் பதிவு பண்ணி மக்கள் எல்லாம் பாலா வந்து ஒரு கர்ணன் அப்படின்னு சொல்லி நினைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வச்சு பாலாவோட வீடியோஸ் வந்து அந்த மாதிரி தர்மம் பண்ணுற மாதிரி ஒரு வீடியோஸ் வரும்போது அந்த வீடியோக்கு கீழே இன்னொரு ஆடு வருது. அதாவது ஒரு குழந்தைக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, அந்த குழந்தைக்கு வந்து நீங்கள் ஏதாவது பணம் அனுப்புனீங்கன்னா அந்த குழந்தைய ஒரு 2 கோடி ரூபாய் செலவாகும் அந்த குழந்தைய உயிர் பிழைக்க, நீங்கள் பணம் அனுப்புனீங்கன்னா அந்த குழந்தைய பிழைக்க வச்சிடலாம்னு சொல்லி ஆட்ஸ் வருது. அந்த கரெக்டாக அந்த பாலா ஒரு தானம் பண்ணுறப்ப நம்ம மனசெல்லாம் ஐயோ இந்த தம்பி இவ்வளோ நல்லா பண்ணுறானே அப்படின்னெல்லாம் நம்ம மனசு கலங்கி போய் இருக்கிற நேரத்தில் அந்த ஆடு போட்டால் ஐயோ அந்த குழந்தைய நம்ம காப்பாற்றலாமே, நம்மளால முடிஞ்சது கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி எல்லாரும் நம்மளால முடிஞ்சது அட கம்மியாக கொடுங்க, நம்மளால ஒரு 100 ரூபாய் போட முடிஞ்சால் கூட போட்டு விட்டா அந்த குழந்தைய காப்பாற்றிடலாமே நினச்சி எல்லாரும் அதில் பணம் போடுவாங்க. அந்த மாதிரி ஒரு பாலாவோட வீடியோ வந்து மில்லியன் கணக்கில் போகுது. அப்படி மில்லியன் கணக்கில் போகும்போது அதில் 1,00,000 பேராவது அவருக்கு வந்து ஏதாவது பணம் போட்டாங்கன்னா அந்த ஆப்காரங்களுக்கு நிறைய பணம் போய் சேரும். பாலாவை வச்சு அவங்க சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போ நிறைய சேனல்ஸில் பாலா பற்றின நியூஸ் தான் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அதாவது அவருக்கு ஒன்றுமே தெரியாத அவர் ஒரு இன்னசென்ட் சாதா ஒரு கிராமத்திலிருந்து வந்து கஷ்டப்பட்டு விஜய் டிவியில் ஒரு இடத்த பிடிச்சு அங்கிருந்து அவர் அதுக்கப்புறம் ஆட்ஸ்க்கெல்லாம் போய் நிறையா ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் போய் அட்டன் பண்ணி நிறைய ஷோஸ் பண்ணி இப்போ ஒரு படத்துலேயே ஹீரோவாக நடிக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் போனாலும் அவர் தனக்காக எதுவும் செஞ்சுக்கல. அவர் வாங்கின பணத்தை எல்லாம் இந்த மாதிரி ஏழைகளுக்கு பண்ணியிருக்காரு அவரு. ஆனால் அதை வச்சு இன்னொரு டீம் வந்து அவரை வச்சு சம்பாதிக்குது. அது பாலாக்கு தெரியல. அது பாலா வந்து ரொம்ப இன்னசென்ட்டாக இருக்காரு. இப்போ நம்ம இதையெல்லாம் தெரியப்படுத்தினதுக்கு அப்புறமாவது அதுலேருந்து பாலா வெளியே வந்து தப்பிச்சிடணும், இல்லைன்னா அந்த டீமோட சேர்ந்து அவருக்கும் ஏதாவது துன்பம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ அந்த ஸ்கேம் பற்றி வெளியே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அது நிறைய பேர் கண்டுபிடிச்சும் போட்டுட்டாங்க. அது எல்லாமே வந்து நீங்களும் யூடியூப்ல பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இந்த விஷயத்தை தான் நான் வந்து இந்த ஆன்மீகம் அப்படின்ற விஷயத்துக்குள்ளேயும் அவங்க வந்து சொசைட்டியில் பல விஷயங்களையெல்லாம் ஜேர்னலிஸ்ட்டு அவங்க பேசினவரெல்லாம் உங்களுக்கு தெரியும். அவர் பெரிய ஜேர்னலிஸ்ட்டு. அவருக்கு கீழே ஒரு 800 பேரெல்லாம் வேலை செஞ்சுருக்காங்களாம். அவ்வளோ பெரிய ஜேர்னலிஸ்ட் அவர். அந்த விஷயத்தை வெளியே கொண்டு வந்திருக்கார். ஓகேங்களா? அவருக்கு அது அந்த துறை, அவர் பத்திரிகையாளராக இருக்கார் ஃப்ரெண்ட்ஸ். அவர் ஜோதிடத்தை பற்றியும் பேசுவார். அவரோட நிறைய பதிவுகளில் நீங்கள் ஜோதிடத்தை பற்றி பேசின நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுவும் நான் உங்களுக்கு அடுத்தடுத்து கொண்டு வர்றேன். ஓகேங்களா? அந்த மாதிரி அவர் அதுவும் பேசியிருக்கார். அந்த மாதிரி அவர் அந்த விஷயங்களெல்லாம் வெளியே கொண்டு வந்தார். அப்போது அவர் ஒரு துறையில் இருந்து அந்த துறையை பற்றின யாரும் மக்கள் ஏமாந்து போயிடக்கூடாது, எந்த ஸ்கேம்லேயும் மக்கள் சிக்கிடக்கூடாது, அந்த மாதிரி பாலா பேரை சொல்லிட்டு பணம் பறிக்கிற கும்பல் கிட்ட அநியாயமாக பணத்தை போட்டு மக்கள் மாட்டிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் அவங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் வெளியே கொண்டு வர்றாங்க. அதே விஷயத்தை தான் நானும் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறேன். நான் என்ன நினைக்கிறேன்னா, என்னோட துறை என்ன? ஜோதிடமும் ஆன்மீகமும். அந்த துறையில இந்த மாதிரி ஏமாற்று வேலைகளை செய்யற விஷயங்களை உங்களுக்கு வெளியே கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் இந்த பதிவு போட்டு பேசுறேனோ தவிர, அந்த அவங்கெல்லாம் அப்படி செய்கிறாங்க, அவங்க செய்யறது தப்பு, அதெல்லாம் செய்யக்கூடாது அப்படி நான் சொல்லலை. அவங்க என்னமோ செஞ்சுட்டு போட்டோம், அதுக்கு கர்மா வரும், அவங்க கடவுள்கிட்ட அதுக்கு பதில் சொல்லிக்கிட்டோம், நம்மக்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நீங்கள் ஏமாந்து போகாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் இந்த பதிவையே நான் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ் என்ன அப்படின்னா, முதல்ல நான் உங்களுக்கு சொன்னேன் இல்லைங்களா, நளினிமா வந்தாங்க, அவங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் அவங்களோட பேரை போட்டு நளினிமாக்கு நடந்த அதிசயம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க அப்படின்னு. ஏன் நளினிமாக்கு நடந்த அதிசயம்னு போட்டால் அந்த வீடியோ போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நளினிமாவை நம்ம எப்படி பார்த்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு அம்மன் பக்தை, ஓகேங்களா. அவங்க எல்லா அம்மன் கோயில்களுக்கும் அவங்க போயிட்டு வருவாங்க. அது அவங்க வீடியோ எடுத்து போட வேண்டாம், கோயிலுக்கு யாராவது வருவாங்க இல்லையா, கோயிலில் நளினிமாவை பார்த்தவங்க நளினிமா பார்த்த சந்தோஷத்துல அவங்க கூட நின்று ஃபோட்டோ எடுப்பாங்க, இல்லை அவங்க சும்மா நடந்து போகிறத ஃபோட்டோ எடுப்பாங்க. அந்த கோயிலில் நாங்கள் நளினிமாவை பார்த்தோம்னு சொல்லி ஒரு போஸ்ட் போடுவாங்க. அதை எல்லாரும் நளினிமாவை பார்க்குறப்ப அது வைரல் ஆகி எல்லாரும் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு நளினிமா அந்த கோயிலுக்கு போயிருக்காங்க, இந்த கோயிலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லி வரும். அப்போது அவங்கள வந்து நம்ம ஒரு அம்மன் பக்தையா, எல்லா கடவுள்களையும் அம்மன் பக்தை, ஆனால் எல்லா கோயில், முருகர் கோயில், எல்லா கோயிலுக்கும் போகிறாங்க. அப்புறம் அவங்க நடந்த விஷயங்களையும் சொல்லுவாங்க. அவங்கள நிறைய ஃபங்க்ஷன்ஸ்க்கெல்லாம் இன்வைட் பண்ணுறாங்க, நிறைய ஜோதிடர்கள் அவங்கள இன்வைட் பண்ணுறாங்க அவங்களோட ஃபங்க்ஷன்ஸ்க்கு. அப்படி அவங்க வந்து உட்காரும்போது, இந்த கோயிலுக்கு நான் போனேன், இது நடந்துச்சு, அந்த கோயிலுக்கு நான் போனேன், அது நடந்துச்சு, இந்த கோயிலுக்கு இதை செய்ய சொன்னாங்கன்னா நான் செஞ்சேன், எனக்கு நடந்துச்சு அப்படின்னு சொல்லி ஒரு பொது ஆன்மீகவாதியாக அவங்க சில விஷயங்களை இந்த சபையில சொல்றாங்க. அது அவங்க அதெல்லாம் சொல்லும்போது அவங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில நிறையா பாப்புலாரிட்டி கிடைக்குது நளினி. ஏன்னா அவங்க முதலே அவங்க ஒரு நடிகை, நல்ல நடிகை, அம்மன் வேஷத்துல நடித்த ஒரு சிறப்பாக நடிக்கக்கூடிய அற்புதமான நடிகை. நடிப்புல அவங்கள நடிப்பு ராட்சசி தான் அவங்க, நடிப்புல அவங்கள இது பண்ணிக்கவே முடியாது. அப்பேற்பட்ட ஒரு நடிகை நம்மக்கிட்ட நம்ம கண்ணு முன்னால அவங்க எல்லாம். அப்புறம் இன்னொரு சிம்பத்தி இருக்கு, அவங்களுக்கு ஒரு திருமண வாழ்க்கை நல்லபடியாக அவங்களுக்கு அமையல, ரெட்டை குழந்தைங்க அவங்களுக்கு. அந்த குழந்தைங்களோட வீட்டை விட்டு கணவரை விட்டு வெளியே வந்து அவங்க ரொம்ப சிரமப்பட்டு அவங்களே ஒரு பெட்டியில் சொல்லிட்டு இருந்தாங்க, நான் நல்ல ஸ்கூலில் என் குழந்தைங்கள போட்டிருந்தேன், அதுக்கப்புறம் என்னால் பணம் கட்ட முடியாதுன்னு சொல்லி நான் கொஞ்சம் சாதா ஸ்கூலில் என் குழந்தைங்கள சேர்த்துனேன் அப்படின்னு அவ்வளோ சிரமப்பட்டு, ஆனால் திரும்பியும் நடித்து அவங்க கஷ்டப்பட்டு முன்னேறி வந்து அவங்க குழந்தைங்கள நல்லபடியாக செட்டில் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதனால அவங்களுக்கு ஒரு, அவங்க மேலே நமக்கு ஒரு நம்ம வீட்டு பொண்ணு கஷ்டப்பட்டதே அப்படின்ற மாதிரி ஒரு சிம்பத்தியெல்லாம் நம்மளுக்கு இருக்குது. ஸோ நம்மளுக்கு எல்லாத்துக்கும் நளினிமாவை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்க என்ன செஞ்சாலும் ஒரு குழந்தை மாதிரி அவங்க சிரித்து அவங்க சிரிச்சாலே போதும், ஒரு அம்மன் மாதிரியே இருப்பாங்க. அதனால நம்மளுக்கு அவங்கள ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா, அந்த நளினிமாவை ஒரு பேஸாக வச்சுக்கிறாங்க. நளினிமாக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. இந்த மாதிரி பதிவு நம்ம கிளம்பி போனதுக்கப்புறம் நம்ம பேரில் அதிசயம் நடந்ததுன்னு அவங்க போடுவாங்கன்னு அவங்க நினச்சி கூட பார்த்துருக்க மாட்டாங்க. அப்பேற்பட்ட நளினிமாவை வச்சு அந்த நளினிமாங்கிற ஒரு சூழல்ல எல்லாருமே வளர ஆரம்பிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஆரம்பிச்சுட்டு சின்ன சின்ன விஷயங்களா, இப்போ ஒரு ஜுவல்லரி நளினிமா போட்டு சொன்னால் எல்லாரும் அது பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஜுவல்லரிக்காரங்காரங்க அவங்களுக்கு நகையை அனுப்பி வச்சு, அம்மா நீங்கள் போட்டுக்குவீங்களான்னு எனக்கு போட்டுக்குவீங்களான்னு கேட்டாங்க. நான் போட்டுக்குவேம்மா, போட்டுட்டு பாரும்மா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு அவங்க ஒரு வீடியோ பதிவு போடுறாங்க. அந்த மாதிரி ஒரு பாத்திர கடைக்காரங்க அவங்கள கூப்பிட்டு, அம்மா அவங்க வந்து ஒரு நடிகை, அவங்களோட வேலை ஒரு விஷயத்தை ப்ரமோட் பண்ணுறது, அதுலலாம் ஒரு தப்பும் இல்லை. அவங்களுக்கு பணம் கொடுத்து அம்மா எங்களுக்கு இது ப்ரமோட் பண்ணி கொடுங்கன்னா அவங்க செய்யதான் செய்வாங்க. எல்லா நடிகைகளும் செய்வாங்க, அவங்களோட வேலையே அதுதான். பணம் கொடுத்தா அவங்க அழகாக நடிச்சு கொடுப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை ப்ரமோட் பண்ணி கொடுங்கம்மான்னு கேட்டால் அவங்க ப்ரமோட் பண்ணி கொடுப்பாங்க. ஓகேங்களா? அப்போ அது ஒரு தொழில், அவங்க தொழிலை அவங்க மிக சிறப்பாக செய்கிறாங்க. அந்த தொழிலுக்கு அவங்க எந்த துரோகமும் பண்ணுறதில்ல. ஒரு செக் இவ்வளோ வேணும், இந்த அமௌண்ட் கொடுத்தீங்கன்னா நான் நடிக்க வருவேன்பாங்க. அந்த அமௌண்ட் கொடுத்தா அவங்க நடிச்சு கொடுப்பாங்க, நேரம் கொடுப்பாங்க. ஒரு 6 hours கேட்டிங்கன்னா 6 hours கொடுப்பாங்க. அந்த 6 ஹவர்ஸில் நீங்கள் எவ்வளோ வீடியோஸ் வேணாலும் எடுத்துக்கலாம் அவங்கள வச்சு. அந்த மாதிரி ஒரு அந்த தொழில், அவங்களோட தொழிலை அவங்க செய்கிறாங்க. அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரு கடைகளுக்கு போகிறாங்க, அங்கே போகிறாங்க, இங்கே போகிறாங்க, அந்த விஷயத்தை பற்றி ப்ரமோட் பண்ணுறாங்க, அது எல்லாமே இருக்கும். ஒரு நடிகைனா அப்படி தான் இருக்கும். அது அந்த மாதிரி அவங்க பாட்டுக்கு அந்த வேலையை செஞ்சுட்டு அவங்க வந்துடுறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அவங்களுக்கும் அந்த விஷயங்களுக்கும் எந்த சம்மந்தம் இல்லை. ஆனால் அவங்கள வச்சு இவங்க ப்ரமோட் ஆகி மேலே வந்துடுறாங்க. மேலே வந்ததுக்கு அப்புறமா ஏதோ பொருள் விற்கிறோம் அந்த மாதிரி அளவுக்கு இருந்த வரைக்கும் ஓகே தான், நான் அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் அதுக்கப்புறமா ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறோம், ஓகேங்களா? நீங்கள் வந்து எங்களுக்கு பணம் அனுப்பும்போது எங்களுக்கு அனுப்ப வேண்டாம், எங்கள் நிறுவனத்துக்கு அனுப்ப வேண்டாம், எங்கள் ஃபவுண்டேஷனுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்கள் வந்து இந்த கோயிலுக்கு சாமி கும்பிடுறோம், அந்த கோயிலுக்கு poojai பண்ணுறோம், அந்த கோயிலை யாகம் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நீங்கள் ஏதாவது பணம் அனுப்பணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா, நாங்கள் கேட்கல, அன்னதானம் பண்ணுறோம், அதுக்கு நீங்கள் அனுப்பணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் எங்களுக்கு அனுப்ப வேண்டாம், என் பேருக்கு அனுப்ப வேண்டாம், என்னோட நிறுவன பேருக்கு அனுப்ப வேண்டாம், நீங்கள் என்னோட ஃபவுண்டேஷனுக்கு அனுப்புங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஃபவுண்டேஷன் அப்படிங்கிறது முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு 10 பேர், யாருன்னே தெரியாத 10 பேர் அந்த ஃபவுண்டேஷனில் உறுப்பினர்கள் கிடையாது. இப்போ நான் வந்து ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கணும்னு நினச்சா ரெண்டே ரெண்டு பேர் போதும். நான் ஒன்று, இன்னொருத்தர். ஓகேங்களா? அந்த இன்னொருத்தர் யாராக வேணாலும் இருக்கலாம். என் கணவராக இருக்கலாம், என் பையனாக இருக்கலாம், என் மச்சனாக இருக்கலாம், என் மாமியாராக இருக்கலாம், இல்லை என் ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை எனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்களா இருக்கலாம். அந்த மாதிரி யாரை வேணாலும் இன்னொரு ஆள் சேர்த்திட்டு நம்ம ஃபவுண்டேஷன் அப்படின்னு ஆரம்பிக்கலாம். இது கூகுள்லேயே இருக்குது, நீங்கள் போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கோங்க. ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறதுனா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கூகுள் சொல்லும் உங்களுக்கு இது. அந்த மாதிரி ஒரு ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுக்கலாம். ஆரம்பிச்சுட்டு இப்போது என்னோட பேருக்கு பணம் வந்தால் என்ன, என் நிறுவனத்து பேருக்கு பணம் வந்தால் என்ன, நான் இருக்கிற ஃபவுண்டேஷனுக்கு பணம் வந்தால் என்ன, எப்படி இருந்தாலும் அது எனக்கு தானே வருது. ஓகேங்களா? இப்போ என் கணவர் தான் என் கூட இருக்கார் அப்படின்னா அந்த பணத்தை நான் எடுத்து செலவு பண்ணால் கணவர் என்ன பண்ண போறாரு? ஓகேங்களா? சரி, இப்போ இந்த ஃபவுண்டேஷன் இது வந்து எப்படி திரட்டப்பட்டது அப்படின்னா, அந்த நல்னிமா அப்படிங்கிற, நல்னிமான்னு சொல்லல, அவங்கள வந்து ஒரு எக்ஸாம்பிளாக தான் நான் சொல்கிறேன். அந்த மாதிரி பல பேர் இருக்காங்க. அவங்க வந்து அவங்க வேலையை செஞ்சுட்டு போயிடுவாங்க. பல நடிகைகள் நிறைய பேர் இருக்காங்க. ஓகேங்களா? அவங்க வந்து அவங்க அந்த வேலையை செஞ்சுட்டு அவங்க போயிடுவாங்க. அவங்களுக்கு பின்னாடி என்ன நடக்குது அப்படியெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனா அவங்க பேரால மேல வந்துட்டு ஒரு ஃபவுண்டேஷன் அந்த மாதிரி ஒன்று ஆரம்பிச்சு எல்லாத்துக்கிட்ட இருந்தும் பணம் எல்லாம் கலெக்ட் பண்ணி அது வந்து என்ன சேரிட்டிக்கு போகுது எல்லாம் நீங்க கேட்பீங்களா? இப்போ நீங்க போட்டாச்சு, அது என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி நீங்க கேட்க போறீங்களா? ஓகேங்களா? நிறைய பேர் நிறைய ஃபவுண்டேஷனுக்கு பணம் அனுப்புறது தான் நம்ம வேலை. ஏன்னா நம்ம அவ்வளோ பிஸியாக இருக்கோம், எல்லாருமே நிறைய வேலைகளில் பிஸியாக இருக்கோம். சரி, நம்ம ஏதோ ஒரு சேரிட்டி பண்ணணும், நமக்கு யாரையும் தெரியாது, சரி இவங்க ஃபவுண்டேஷன் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு அனுப்பிட்டா அவங்க பண்ணிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பணம் அனுப்பிடுறீங்க. அந்த மாதிரி அனுப்பப்படுற பணம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியவே தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி உங்களுக்கு நல்லா தெரியும், கோவையில் மிக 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 சிறப்பான ஒரு ஃபவுண்டேஷன் இருக்குது. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். என்னோட 20 வயசு காலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஃபவுண்டேஷன் தான் அது. ஓகேங்களா? அப்போல்லாம் எனக்கு தெரியாது. இப்போ இன்னைக்கு இருக்கிற ஞானோதயம் அப்படின்ற விஷயம் எனக்கு அன்னைக்கு இருந்திருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையே நான் கேள்வி கேட்டிருப்பேன். இந்த 30 வருட காலங்களில் ஒரு ஆல மரமாக விரிஞ்சு பல விழுதுகளை நல்லா ஊனி செம ஸ்ட்ராங்காக அந்த ஃபவுண்டேஷன் நிற்கிது, அசைக்கவே முடியாது. பல உலக தலைவர்கள் வர்ற அளவுக்கு அந்த ஃபவுண்டேஷன் அவ்வளோ பறந்து விரிஞ்சு நிற்கிது. அதுக்குள்ள பல பிரச்சனைகள் இருக்கு. தான் குழந்தைங்களை தொலைச்சவங்க, மனைவியை தொலைச்சவங்க, தன்னையே தொலைச்சவங்க, அது மாதிரி பல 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 விஷயங்கள் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட ஃபவுண்டேஷன் தான், அதுவும் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அதுக்கப்புறமா இப்போ பல ஃபவுண்டேஷன்ஸ் ஆரம்பிக்கப்படுது. ஓகேங்களா? அவங்களுக்கு எல்லாத்துக்குமே பல விதமான தொடர்புகளும் இருக்கு. என்ன விதமான தொடர்புகள் அப்படின்னா, நீங்க வந்து மூக்குத்தி அம்மன் படம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்கலனா கூட மூக்குத்தி அம்மனுக்கு இது ப்ரொமோஷனாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த படத்தை திரும்பியும் பாருங்க. அந்த படத்தில் சில விஷயங்கள் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஃபவுண்டேஷன் அப்படிங்கிற பேரில் என்னென்னலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி வரும். அந்த மாதிரி ஒரு தொடர்புகளில் இருக்கவங்க ஃபவுண்டேஷன் ஆரம்பிக்கிறாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, சும்மா சாதா ஆட்கள் யாரும் ஆரம்பிக்கல. அந்த மாதிரி தொடர்புகள் தேவைப்படக்கூடியவங்க ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிடுறாங்க. ரெண்டாவது, ஒரு நிறுவனத்துக்கு அந்த நிறுவனம் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபவுண்டேஷன் இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு டேக்ஸில் நிறைய பர்சன்டேஜ் கம்மியாயிடும். ஓகேங்களா? அந்த மாதிரி அவங்க சம்பாதிக்கிறதுக்காக அவங்க ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி ஒரு பேரில் ஒன்று வச்சுக்கிட்டு அதை வெளியே சொல்லி உங்ககிட்ட இருந்தெல்லாம் பணம் கலெக்ட் பண்ணுறாங்க. ஆனால் நீங்கள் அனுப்புறது வந்து ரொம்ப ஜுஜிபி பணம். ஓகேங்களா? அதனாலலாம் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் அதை நடத்தணும் அப்படின்னா நீங்கள்லாம் அனுப்பும்போது இவ்வளோ பேர் எங்களுக்கு இவ்வளோ அனுப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிக்க முடியும். ஆனால் மேஜரான சில விஷயங்கள் நடக்கும். அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கு, இந்த ஃபவுண்டேஷன்ல இது நடக்குது, அந்த ஃபவுண்டேஷன்ல அது நடக்குதுன்னு நான் சொல்லலை. ஆனால் இப்படி ஆரம்பிக்கப்பட்ட ஒரு ஃபவுண்டேஷன் தான் இப்படி ஆலமரம் மாதிரி வளர்ந்து நிற்கிது. நம்மளால கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. பல இடைஞ்சல்களை அது பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி சம்பாதிக்கணும்னு சொல்லி முடிவெடுத்தவங்க எல்லாருமே ஃபவுண்டேஷன், அறக்கட்டளை. ஓகேங்களா? உங்களுக்கு ரொம்ப சமீபமாக ஒருத்தர் சூப்பராக மேலே வந்து அவர் ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு, அதனால புண்ணியம் அப்படின்றார். ஓகேங்களா? இன்னொருத்தரையும் உங்களுக்கு நல்லாவே தெரியும். பேசும் கிரகங்கள் பதிவுல அவரை பத்தி நான் இதே போட்டிருக்கேன். அவர் வந்து அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு, கடவுள் அதாவது ஒரு சித்தர் பேர் சொல்லி அறக்கட்டளை ஆரம்பிச்சுட்டு, அவரு வந்து ஏதோ சாமி மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு வர்றவங்க வந்து தனக்கு நேர் எதிராக வரும்போது தான் கால் தான் அவங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியிற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, நார்மலாவே கால் தொட்டு கும்பிட்டு போயிடுவாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தன்னை விட வயசுல மூத்தவங்களை எல்லாமே தான் காலில் விழுக வச்ச அந்த பாவம் கண்டிப்பா அவர் அறக்கட்டளைக்கு அவருக்கு எல்லாம் வந்து சேரும். அந்த மாதிரி அறக்கட்டளை அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சுட்டு அதுக்கப்புறம் புதுசாக இன்னும் சில பேரும் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு, நீங்கள் உங்கள் பணத்தை அதில் போடணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, எங்கள் நிறுவனத்துக்கு அனுப்ப வேண்டாம், என் பேருக்கு அனுப்ப வேண்டாம், எங்கள் ஃபவுண்டேஷனுக்கு அனுப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? இதில் வந்து இந்த மாதிரி இப்போ பாலா வந்து ஒரு இதில் சிக்கின மாதிரி நளினிமா பேரை வச்சு ஒரு இந்த மாதிரி தான் வளர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன் ஆரம்பித்து கலெக்ட் பண்ணுறது, அது பல இன்னும் பயங்கரமான விஷயங்கள்லாம் இருக்குது அதுக்கு பின்னாடி. ஓகேங்களா? அதெல்லாமே நடக்கும். அதனால நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபவுண்டேஷனுக்கு பணம் அனுப்பி அவங்க அந்த பணத்தில் சாமானை வாங்கி கொண்டு போய் யாக குண்டத்தில் கொட்டி அதன் மூலமாக கடவுள் உங்களுக்கு புண்ணியங்களை வாரி வழங்குவார் அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்கவே நினைக்காதீங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஒரு முதியோர் இல்லத்துக்கு போய் உங்களால் ஏதாவது கொடுக்க முடிஞ்சா கொடுத்துட்டு வாங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஏதாவது குழந்தைகள் காப்பகத்துக்கு போய் அந்த பச்சை குழந்தைகளுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு பார்த்து செஞ்சுட்டு வாங்க. இல்லை ஏதாவது துணி வாங்கி கொடுங்க, அந்த படிக்கிற குழந்தைகளுக்கு புக்ஸ் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணீங்கன்னா அந்த தீயில போட்டீங்களா அதுக்கு கணக்கே கடவுள்கிட்ட சொல்ல முடியாது. இப்போ புரியுதா உங்களுக்கு? யாகம் வளர்த்தி அந்த யாக குண்ட தீயில கொண்டு போய் புடவை, ஆரஞ்சு பழம், இன்னும் பூவுக என்னென்னமோ அப்படியே கொட்டுறீங்கள, சந்தனம் குங்குமம் தேங்காய் எல்லாம் கொட்டுறீங்க. அதெல்லாம் கொட்டிட்டு நீங்க கடவுள்கிட்ட ஐயா நான் உனக்கு யாகம் பண்ணனில்ல, உனக்கு அத்தனை பொருளை கொண்டு வந்து உன் யாக குண்டத்துல கொட்டுனல்ல, நீ எனக்கு வரம் கொடுன்னு கேட்டா கொடுக்க மாட்டார், கொடுக்க மாட்டார், கொடுக்கவே மாட்டார். நீ யாகம் பண்ணா எனக்கு என்ன, தீயில கொண்டு போய் நீ அதை போட்டா எனக்கு என்னப்பான்னு கேட்பாரு. அந்த தீயில இருக்கிற புகை எனக்கு கொண்டு வந்து கொடுக்குமா, நீ படிச்சவன் தானே அப்படின்னு கேட்பார். ஓகேங்களா? அதனால அதை செஞ்சீங்கன்னா என் வயிறு நிறைஞ்சுதா, என்கிட்ட இருக்குப்பா, என்கிட்ட சந்தனம் இல்லையா, குங்குமம் இல்லையா, இது மஞ்சள் இல்லையா, பூ இல்லையா, பூ மாலைகள் இல்லையா, ஆரஞ்சு இல்லையா, ஆப்பிள் இல்லையா, தேங்காய் இல்லையா, பழம் இல்லையா, என்ன என்கிட்ட இல்லை, வஸ்திரம் இல்லையா எனக்கு? அப்படியே நீ போட்ட வஸ்திரம் எங்கிட்டயா வந்து செஞ்சது, வெறும் புகைதான்ப்பா வந்துச்சு. அதானே கேட்பாரு. இதே நான் தாயா உனக்கு ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் கொடுத்தேன், நான் இந்த உலகத்துல மரங்களை எல்லாம் நான் படைச்சதுனால தான் உனக்கு அது ஆப்பிளையா ஆரஞ்சியா விளை வச்சு கொடுத்தது, நான் உனக்கு கொடுத்தது ஏன் நீ எனக்கு கொண்டு வந்து கொடுக்குறியா, அதுவும் முழுசாவா கொடுத்த, நீ கொண்டு போய் தீயில போட்டு தீ வந்து எனக்கு வெறும் கரும் புகையா தான் வந்துச்சு, நான் அதை தான் பார்த்தேன், அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை, எங்கிட்டயும் ஆப்பிள் ஆரஞ்செல்லாம் நிறைய விளையுது, எங்கிட்டயும் அதெல்லாம் இருக்கு, நீ ஆப்பிள் ஆரஞ்சு எனக்கு கொடுக்க தேவையும் இல்லை, இவ்வளோ யோசிக்காம நீ செய்யற உனக்கு நான் வரம் கொடுக்கணும்னு எனக்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிடுவார். ஆனா அதுவே நீ இங்க போய் ஒரு குழந்தைங்க கையில ஒரு ஆப்பிளோ ஆரஞ்சோ வாங்கி கொடுத்து பாருங்க, அப்போ கடவுள் உங்களுக்கு கடமைப்பட்டவரா ஆயிடுவார். புரியுதுங்களா? அவர் படைச்ச ஒரு உயிருக்கு அதோட வயித்தை நீங்க நினைச்சீங்கன்னா கடவுள் உங்களுக்கு கடமைப்பட்டவரா ஆயிடுவார். உங்களுக்கு அவர் செஞ்சே ஆகணும். புரிஞ்சதுங்களா? உணவளிக்கிறீங்களா, அது உங்களோட கடமை, நீங்கள் பிறந்ததுக்கான கடமை, உங்கள் கருமா நீங்கள் அந்த பிஞ்சு குழந்தைகளுக்கு உணவு கொடுத்தீங்கன்னா தீரும். அந்த குழந்தைகளுக்கு படிப்பு கொடுக்குறீங்களா, உங்களுக்கு அந்த உங்கள் கருமா தீரும். அந்த குழந்தைக்கு ஆசைப்படுற அளவுக்கு படிக்க வைக்கிறீங்களா? இப்போ ஒரு குழந்தை ஒரு வக்கீல் ஆகணும்னு நினைக்குது, ஒரு டாக்டர் ஆகணும்னு நினைக்குது, ஒரு இன்ஜினியர் ஆகணும்னு நினைக்குது. அந்த குழந்தை இந்த காலேஜில் படித்தா எனக்கு வந்து நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டி இருக்கும்னு நினைக்குதுன்னா, அந்த காலேஜில் நீங்கள் அந்த குழந்தையை படிக்க வைக்க முடிஞ்சதுன்னா உங்களுக்கு கடவுள் கை கட்டி நிற்பார். உனக்கு என்ன வேணும் சொல்லு, நான் செய்கிறேன். ஏன்னா நீ ஒருத்தரை முன்னேற்றிருக்க. ஒரு குழந்தையை படிக்க வச்சீங்கன்னா அந்த குடும்பமே முன்னேறிடும். புரிஞ்சதுங்களா? அது கணவராக வர்றவங்களை சரி பண்ணிக்கும், அதோட குழந்தைகளை படிக்க வச்சுக்கும். அந்த மாதிரி ஒரு குழந்தைய படிக்க வச்சிங்கன்னா அந்த குடும்பத்தையே படிக்க வச்சதுக்கான இது உங்களுக்கு கிடைக்கும். புரிஞ்சதுங்களா? அந்த மாதிரி இல்லாதவங்களுக்கும் தேவைப்படுறவங்களுக்கும் நம்ம செய்யும் போது கடவுள் நம்ம முன்னாடி வந்து நிற்பார். உனக்கு என்ன வேணும்னு சொல்லி நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதை விட்டுட்டு கொண்டு போய் ஒரு பட்டு சீலை 10,000 ரூபாய் பட்டு சீலையை கொண்டு போய் தீயில போட்டு எரிக்கிறதுக்கு பதிலாக அந்த 10,000 ரூபாயில 500 500 ரூபாயா 20 பேர்த்துக்கு ஒரு துணி வாங்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அது புண்ணியம். புரிஞ்சதுங்களா? தயவு செஞ்சு புண்ணியத்தை வாங்கிக்கோங்க. இதெல்லாம் புண்ணியமே கிடையாது. தங்களோட விஷயங்கள் வளரணுங்கிறக்காக சிலர் செஞ்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயமோ தவிர கடவுள் இதுக்கு புண்ணியம் கொடுப்பாருன்னு சொல்லி நீங்க இன்னும் நம்புறீங்க அப்படின்னா, அதுதான் நான் சொல்றேன், உங்க மூளையெல்லாம் கழட்டி நீங்க லாக்கர்ல வச்சுட்டீங்கன்னு அர்த்தம். தயவு செஞ்சு அதையெல்லாம் எடுத்து திரும்பியும் இதில் வச்சுட்டு மண்டைக்குள்ளே வச்சுட்டு அதை யூஸ் பண்ணுங்க. யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா நான் சொன்னது உங்களுக்கு நல்லா புரியும். அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி ஆட்களை வளர்த்தி விட்டீங்கன்னா, ஃபவுண்டேஷன் வச்சுட்டு இருக்க ஆட்களையெல்லாம் வளர்த்தி விட்டீங்கன்னா, நாளைக்கு நான் சொன்ன மாதிரி ஒரு 30 வருடங்களுக்கு முன்னாடி ஆரம்பித்து இன்னைக்கு ஒரு ஆலமரமாக நிற்கிற ஒரு ஃபவுண்டேஷன் இன்னைக்கு எல்லாரும் தட்டி பார்க்குறாங்க, அவங்களால முட்டி மோதி பார்க்குறாங்க, ஒன்றுமே பண்ண முடியல. புரிஞ்சதுங்களா? அந்த மாதிரி தயவு செஞ்சு வளர்த்தி விட்டுறாதீங்க. அவங்க பண்ற பாவங்கள் அவங்களுக்கு போயிட்டு போகட்டும், உங்களுக்கு வர வேண்டாம். புரிஞ்சதா? அதுக்கெல்லாம் ஏதாவது ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு போய் நின்று ஹெல்ப் பண்ணி சில பாவ மூட்டைகளை நீங்களும் வாங்கிட்டு வராதீங்க. கடவுள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பார். இந்த வீடியோ நீங்க பாக்குறீங்க அப்படின்னா இது வந்து கடவுளுடைய செய்தி தான் உங்களுக்கு. புரிஞ்சுதா? இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அது கடவுள் சொன்னதா எடுத்துக்கோங்க, கடவுள் தான் சொல்றாரு அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டு புரிஞ்சுட்டு நடந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ், அதுதான் நல்லது. ஏன்னா இப்போ நீங்கள் இந்த ஸ்கேம் பார்த்தீங்க, ஒரு அப்பாவி பையனை, சரி அந்த பையன் காசு காசப்பட்டோ எதுவாக இருந்தாலும் சரி, அந்த பையன் அப்பாவியா இருந்தாலும் சரி, இல்லை தெரிஞ்சே தான் செஞ்சிருந்தாலும் சரி, இது ஸ்கேமு, எப்பேற்பட்ட ஸ்கேம் நடந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி அறக்கட்டளை வைக்கிறேன், நான் ஃபவுண்டேஷன் வைக்கிறேன் அப்படிங்கிற எல்லாருமே அவங்க சம்பாதிக்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக தான் செய்கிறாங்களோ தவிர உங்களுக்கு சேவை பண்ணணும்னு யாரும் செய்யறதில்லை. ஓகேங்களா? அவங்க நல்லா இருக்கணும், அவங்க நிறுவனம் வளரணும், அவங்க நிறுவனத்தை பெரிய நிறுவனமாக ஆக்கணுங்கிறதுக்காக உங்களை எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கிறாங்க.
புரிஞ்சுதுங்களா? அப்பேற்பட்ட ஒரு சூப்பர் அற்புதமான ஒரு நடிகையே அவங்க பயன்படுத்திக்கும் போது உங்களை பயன்படுத்திக்க மாட்டாங்களா? அதனால தயவு செஞ்சு தெளிவாக புரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கும் வந்து உனக்கு என்ன, நீ உனக்கு தெரியுமா, அவங்க நல்லவங்க இவங்க நல்லவங்கன்னு தயவு செஞ்சு போடாதீங்க. எனக்கு தெரிஞ்சதுனால தான் இது மாதிரியெல்லாம் நடக்கும் பின்னாடின்னு புரிஞ்சதுனால தான். இப்போ பாலாவை கர்ணன் சொல்றவங்க இருக்காங்க இல்லையா, இன்னும் வந்து அவங்களால மனசு ஆத்திக்கவே முடியல. இல்லை இல்லை அந்த பையன் நல்ல பையன் நல்ல பையன் சொல்றாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஸ்கேம் நடந்ததுக்கு அப்புறம் தான் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கங்கிறது புரிய வரும். அதனால தயவு செஞ்சு ஸ்கேம்ல மாட்டாதீங்க. அதே போல கடவுளுக்கும் உங்களுக்கும் நடுவுல ஒருத்தர் தேவையே இல்லை. நேரா பேசுங்க, கடவுள் கூட நேரா பேசுங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அவர்கிட்ட கேளுங்க, அவரும் உங்க கூட பேசுவார். நீங்க பேசிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது புரிஞ்சிடும். ஓகேங்களா? அதனால நேரடியாக கடவுளோட கான்டாக்ட் வச்சுக்கோங்க. எந்த ஒரு நடுவுல ஒரு குருவோ சித்தரோ யாருமே தேவையில்லை. ஓகேங்களா? கடவுளுடைய மகளோ மகனோ யாருமே நமக்கு தேவையில்லை. நேரா கடவுள், நீங்களே கடவுளுக்கு மகன் மகள் தான். ஓகேங்களா? அவங்க கடவுளோட மகன் அப்படின்னு வந்து தான் பேசணும்னு அவசியம் இல்லை. நீங்களே அவரோட மகனும் மகளும் தான். அதை நினச்சிட்டு தயவு செஞ்சு புரிஞ்சு நடந்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். நன்றி நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.